அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தை பிறந்த வீட்டில் விருந்து கொடுக்குறாங்க, போகலாமா? ஆமாம், நாற்பதாம் நாள் கிடையாது. ஒரு தாய் சுத்தமான பிறகு விருந்து கொடுக்குறாங்க, போகலாமா? இது நாற்பதாம் நாள் கிடையாது.
சகோதரி, உங்களுடைய கேள்வி, ஒருவருக்கு குழந்தை பிறக்குது, அப்படி குழந்தை பிறந்த பிறகு விருந்து வைக்கிறது. சில ஊர்களில் கண்டிப்பா நாற்பதாவது நாள் விருந்துன்னு ஃபிக்ஸடு ஃபிக்ஸடு பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த நாற்பதுல என்ன சிறப்பு இருக்குன்னே தெரியல. மௌத்தாயி போனாலும் நாற்பதாவது ஃபாத்திகா அது ஒரு தனி ஸ்பெஷல்னு வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி பிறந்தாலும் நாற்பதாவது நாள் என்று சொல்லி என்ன செய்வாங்க, சில ஊர்களில், எங்க ஊர்கள்ல பாச்சோறு அதெல்லாம் செய்வாங்க. சோறுல வந்து கொஞ்சம் இனிப்பு போட்டு அதை பக்கத்து வீடுகளுக்கு கொடுத்து விடுறது, அது ஒரு தனி பாச்சோறு கொடுக்குற ஒரு நிகழ்வுலாம் இருக்கும். ஆனா இன்னைக்கு சில ஊர்கள்ல அந்த நாற்பது என்ற அடிப்படையில் இல்லாம அந்த சம்பந்தப்பட்ட அந்த பெண் தூய்மையான பிறகு, ஏன்னா அந்த பிரசவத்தினுடைய அந்த இரத்தப்போக்கு அதிலிருந்து முற்றிலும் விலகிய பிறகு அவங்க ஒரு நாள் விருந்து வச்சு கூப்பிடுறாங்க, அந்த விருந்துக்கு நாங்க போலாமா? ஆனா அந்த நாற்பதாவது நாள் விருந்து கிடையாது, அது நாற்பத்தி அஞ்சா இருக்கலாம், ஐம்பதா இருக்கலாம், அறுபதா இருக்கலாம், இப்படி ஏதோ ஒரு நாள்ல எங்களுக்கு விருந்து கூப்பிடுறாங்க, போலாமா இல்லையா என்பதை சகோதரி அவங்களுடைய கேள்வி. இதுல அந்த நாற்பதாவது நாள் விருந்துக்கு போக கூடாதுன்னு சொல்றோம்ல, அது நம்ம நாளை குறிப்பிட்டு நாம சொல்றது இல்லை. இன்னைக்கு ஒரு ஊர்ல அதை நாற்பது என்று வைத்திருக்கிறார்கள், வேற ஒரு ஊர்ல நாற்பது இல்லாம ஐம்பதாவது நாள் தூய்மையாகி வந்த பிறகு இல்ல நம்ம ஐம்பதாவது நாள்ல ஒரு விருந்து கொடுக்கணும் என்ற ஒரு நிலை வேற ஒரு ஊர்ல வச்சிருக்கிறாங்கன்னு வைங்க. அப்ப அப்படி தூய்மையாகி வந்தால் விருந்து கொடுக்க வேண்டும் என்று அவங்க விளங்கி வைத்திருக்கிறது மார்க்கத்தை தவறாக விளங்கி இருக்கிறாங்க. இது பொதுவா விருந்து வைக்கிறாங்கன்னா எப்படி இருக்கும்? நான் எப்பனாலும் அவங்க விருந்து கூப்பிடுவாங்க, அது அந்த பெண் வந்து நிஃபாசுடைய நிலையில இருக்கும் பொழுதே, அந்த பிரசவ ரத்தப்போக்கு இருக்கிற நேரத்துல விருந்து கூப்பிட்டாலும் போயிருப்பேன். அவங்க ரத்தப்போக்குல இருந்து அவங்க விலகின பிறகு தூய்மையான பிறகு கூப்பிட்டாலும் போவேன். இது அந்த பொதுவான விருந்துன்னு வருதுன்னு வைங்க, அதுல எந்த கேள்வியுமே வரப்போறது இல்லை. கேள்வியினுடைய சாராம்சமே எதை அடிப்படையா வச்சு வருது? அவங்க பிரசவ அந்த இரத்தப்போக்கிலிருந்து விலகிய பிறகு, அதுல இருந்து தூய்மையான பிறகு அதுல ஒரு நாளை பற்றுக்குளராக வச்சு கொடுக்கறாங்கன்னா அப்ப அந்த விருந்தினுடைய நோக்கமே நமக்கு வேறு ஒன்றாக எடுத்து காட்டுகிறது. சாதாரணமாக விருந்து வைப்பதற்கும் இதில் அவங்க கற்பிக்கக்கூடிய நோக்கம் வேறு ஒன்றாக இருக்கிறது. எனவே அந்த நோக்கத்தை அடிப்படையாக வைத்து அதை அவங்க மார்க்கத்தை ஏதோ தவறா வழங்கி வச்சிருக்கிறாங்க. எப்படி ஒரு ஆள் நாற்பதாவது நாள் என்று அதை தவறா வழங்கி வச்சிருக்கிறாங்களோ, அதை ஒரு தனி மகிமை மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ, இவங்க அந்த நாளை மாத்தி இருக்கிறாங்க என்றுதான் புரிந்து கொள்ள முடியுதே ஒழிய, எனவே அதுல நோக்கம் சரியில்லை, நாம அது போன்ற விருந்துல போய் பங்கெடுக்க முடியாது. இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை கடைபிடிச்சிட்டாங்கன்னு வைங்க, எந்த பஞ்சாயத்தும் இதுல வரப்போறது இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க? இன்றைக்கு ஒருவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது, விருந்து வைக்கிறது தான் அவங்களுடைய விருப்பம். அப்படி விருந்து வைப்பது மட்டும்தான் அவர்களுடைய விருப்பமாக இருந்தால் அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி காட்டுறாங்க? ஒவ்வொரு குழந்தையுமே அகீகாவுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா குழந்தைகளும் அது பிறக்கும் பொழுதே அகீகாவோடு இணைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறாங்க. அகீகானா என்ன? ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தால் பிறந்த யௌம சாபி, பிறந்த ஏழாவது நாளில். சில ஆட்கள் அதை கூட தவறா விளங்கி வச்சிருக்கிறாங்க. ஏழு நாளைக்கு உள்ள கொடுக்கணும்னு விளங்கி வச்சிருக்கிறாங்க. ஏழு நாளைக்கு உள்ள கொடுக்கணும்னு ரசூலுல்லாஹி சொல்லல. யௌம சாபி, ஏழாவது நாள்ல யார் அக்கீகா கொடுக்கறாங்களோ. அப்ப அக்கீகா கொடுக்க வேண்டிய நாளுங்கிறது எது? தனியாக தெளிவாக குறிப்பிடுறாங்க, ஏழாவது நாள். இப்ப முஹர்ரமுடைய நோன்பு எப்ப வைக்கணும்னு கேட்டா நம்ம தெளிவா சொல்றோம்ல, முஹர்ரமுடைய நோன்பு முஹர்ரம் ஒன்பது பத்துல வைக்கணும். ஆஷூராவுடைய நோன்பு முஹர்ரம் ஒன்பது பத்துல வைப்போம். அமர் அரஃபா நோன்பு எப்ப வைக்கிறதுன்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவோம்? துல்ஹஜ்ல வந்து ஒன்பதாவது பிறையில அரஃபா நோன்பு வைப்போம். அப்ப அரஃபா நோன்பு ஒன்பதாவது பிறையில வைக்கணும்னு ஒன்பதுல மட்டும்தான் வைக்கணும். அந்த மாதிரி அகீகா விருந்து ஏழாவது நாளில் கொடுக்க வேண்டும் என்றால் சரியாக குழந்தை பிறந்து ஏழாவது நாள்ல தான் கொடுக்கணுமே ஒழிய, சில ஆட்கள் அந்த ஏழு நாளைக்கு உள்ள கொடுக்கணும் விளங்குறாங்க, அது தவறான ஒரு விளக்கம். சில ஆளு குழந்தை பிறந்து அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாவே ஆயிடுவான். மூணு வயசு, அஞ்சு வயசு, ஏழு வயசு ஆயிடும். இல்ல என் பிள்ளைக்கு நான் ஆரம்பத்தில் அக்கீகா கொடுக்க மறந்துட்டேன், அதனால இப்ப அக்கீகா கொடுக்கறேன். எப்ப அந்த குழந்தை நல்லா பேசின பிறகு அக்கீகா கொடுக்கிற ஒரு நிகழ்வுலாம் பார்க்க முடியுது. அப்ப அக்கீகாவை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது குழந்தை பிறந்து ஏழாவது நாள்ல கொடுக்கணும். அது ஆண் குழந்தையாக இருக்குதுன்னா இரண்டு ஆடுகள் அக்கீகா கொடுக்கலாம். சரி, இப்ப ரெண்டு ஆடு அக்கீகா கொடுக்க முடியல, ரெண்டு ஆடுனா நம்ம கடனாளியாக மாறக்கூடிய ஒரு நிலை வருது. ஆனா ஒரு ஆடு அக்கீகா கொடுக்கிற அளவுக்கு நமக்கு பொருளாதார வசதி இருக்குதுன்னா ஆண் குழந்தைக்கு ஒரு ஆடு கொடுத்துக் கொள்வது தப்பு கிடையாது. பெண் குழந்தையாக இருந்தா அந்த ஏழாவது நாள்ல ஒரு ஆடு அக்கீகா கொடுக்கணும். இன்னும் அந்த அக்கீகா என்பது கணவனோ மனைவியோ அவங்க மட்டும்தான் கொடுக்கணும்னு கிடையாது. கணவனுடைய குடும்பத்துல உள்ளவங்க அல்லது மனைவியினுடைய குடும்பத்துல உள்ளவங்க தன்னுடைய பேர குழந்தைகளுக்காக அக்கீகா கொடுப்பது பிரச்சனை கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ஹசன் ஹுசைன் என்ற இரண்டு குழந்தைங்க இருந்தாங்க. அதுல ஒரு குழந்தை பிறந்த நேரத்துல ஏழாவது நாள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடுத்தாங்க. கொடுத்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். ஆனா அந்த குழந்தையினுடைய தாயார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அந்த குழந்தையினுடைய தந்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஆண் குழந்தை பிறக்குது, அந்த ஆண் குழந்தைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஏழாவது நாள்ல ஒரு ஆட்டை அக்கீகாவாக கொடுத்தாங்க. அப்ப ஒரு ஆடு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருந்தாலும் ஆண் குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிடலாம். அது கண்டிப்பாக தந்தையோ தாயோ தான் கொடுக்கணும் என்றல்ல, அவங்களுடைய குடும்பத்தார்கள் தாயினுடைய குடும்பத்தில் இருந்தோ அல்லது தந்தையினுடைய குடும்பத்தில் இருந்தோ அகீகா கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. அப்ப இப்படி அகீகாவினுடைய சட்டங்கள்லாம் இருக்குது. இன்னும் சில ஆட்கள் கண்டிப்பா அகீகா கொடுக்கணுங்கிறதுக்காக கடன் வாங்கி அகீகா கொடுக்கறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. மார்க்கம் அந்த அளவுக்கு நம்மளை சிரமப்படுத்தாது.
லாயு கல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, எந்த ஒரு ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டோம். அப்ப எல்லா சக்திக்கு உட்பட்டு தான் நம்மளால அகீகா கொடுக்க முடியுதுன்னா அகீகா கொடுக்கணும். அகீகா கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம கடனாளியா போகணும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டல. அப்ப இதுல நமக்கு மார்க்குமே தெளிவா சொல்லுதுல, நீங்க குழந்தை பிறந்ததுக்கு விருந்து வைக்க நினைக்கிறீங்க, அதுக்கான நீங்க தேர்ந்தெடுக்கிற நாள் தான் வேற மாதிரி இருக்கிறது. அந்த விருந்து வைக்கும் பொழுது சம்பந்தப்பட்ட அந்த பெண் வந்து அவங்க வந்து துகூரா இருக்கணும் என்று நீங்க எதிர்பார்க்கிறீங்க, தூய்மையான ஒரு நிலையில இருக்கணும் நீங்க எதிர்பார்க்கிறீங்க. ஆனா மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுது? ஏழாவது நாள்ல கொடுக்கணும்னா எந்த ஒரு பெண்ணும் குழந்தையை பிரசவித்த பிறகு ஏழு நாளுக்குள்ள தூய்மையாக மாட்டாங்க. அது சில பெண்களுக்கு அவங்களுடைய உடல் வாகை தகுந்து நாற்பது நாட்கள் முப்பது நாட்கள் இப்படி உடல் வாகை தகுந்து வேறுபடும். அப்ப அவங்க வந்து தூய்மை இல்லாத நிலையில ஏழாவது நாளை தான் குறிப்பிட்டு அக்கீகாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மையப்படுத்தி சொல்றாங்க, விருந்து வைப்பது மட்டும்தான் நமக்கு நோக்கம், மார்க்கத்தை கடைபிடிப்பது நம்மளுடைய அவசியம் என்று கருதினால் அந்த ஏழாவது நாள்ல நீங்க தாராளமா ஒரு ஆட்டை அறுத்து இறைச்சியா கூட நம்ம டிஸ்ட்ரிபியூட் விநியோகம் பண்ணிக்கிடலாம். அல்லது நீங்க வீட்டிலேயே உணவு தயார் செஞ்சு அதை நாம சாப்பிட்டாலும் பரவாயில்லை, அடுத்தவங்களுக்கு கொடுத்தாலும் பரவாயில்லை, நம்ம சொந்த பந்தத்தை அழைச்சு சாப்பிட்டாலும் பரவாயில்லை. அப்ப அந்த மாதிரி நீங்க ஒரு விருந்து மாதிரி தயார் செய்து நீங்க சொந்த பந்தத்தை கொடுக்க நினைக்கிறீங்க, அப்படித்தானே? சந்தோஷத்தை மகிழ்ச்சியா கொண்டா நினைக்கிறீங்க, அதுதானே நம்மளுடைய நோக்கம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த அடிப்படையில் ஏழாவது நாள் அதை நம்ம கொடுத்துட்டோம்னா அதுல எந்த ஒரு பஞ்சாயத்து வரப்போறது இல்லை. எப்ப அந்த ஏழாவது நாளை தாண்டி இல்ல அவங்க தூய்மையாகணும் என்பதை நாம ஒரு அளவுகோலா வைக்கிறோமோ, அப்ப நாம வைக்கக்கூடிய அளவுகோல் மார்க்கத்தில் இல்லாத ஒரு புது விஷயத்தை புகுத்த நினைக்கிறோம். அது சில ஆட்கள் நாற்பதாவது நாள் என்று வைத்தால் அதான் கேள்வியில வரும்போது என்ன, நாங்க நாற்பதாவது நாளுக்கு கூப்பிடல, வேற ஒரு நாள்ல கூப்பிடுறாங்கன்னா அப்ப அவங்க வந்து வேற ஒரு நோக்கத்தை தான் என்ன செய்யறாங்க, அந்த நாள்ல வைக்கிறாங்க. அப்ப அது நோக்கம் சரியில்லாததுனால அது போன்ற விருந்துகள் நமக்கு அழைக்கப்படும் பொழுது கண்டிப்பாக அதை நம்ம நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லணும், இன்னும் அதை செய்யாதீங்க, அந்த விருந்தை நாம் புறக்கணித்து விட்டு அப்படி குழந்தைங்களுக்காக நம்ம விருந்து வைக்கிறதா இருந்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அடிப்படையில் ஏழாவது நாள்ல நீங்க வச்சுட்டு போங்க என்று அதை வழிகாட்ட நாம கடமைப்பட்டிருக்கிறோம். இது இந்த கேள்விக்கான பதிலா சொல்றேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.